தை மாத பிறப்பு 2026. 12 ராசிகளில் சப்தமஸ்தானம் கலத்தரஸ்தானம் சொல்லக்கூடிய துலா ராசிக்கு இந்த தை மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? ஸோ துலா ராசி அப்படின்னு சொல்லும் போதே தராசு. நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறையிலேருந்து எல்லா இடத்துலையும் ஒரு பெண் ஏந்திய தராசு தான் பார்த்துருப்போம். ஆனால் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் கையில் ஏந்தி நிற்கக்கூடிய காட்சி தான் தராசு. எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடியவர்கள், எல்லாத்தையும் தொழில் முறையாக பார்க்கக்கூடியவர்கள் இது துளாராசி நேயர்கள். இந்த துளாராசிக்கான அதிபதி சுக்கிர பகவான். இந்த மாதம் பிறக்கும்போது சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல அஸ்தங்கத்தில் இருக்கார். இல்லறத்தை விட வீட்டுக்குள்ளே நிதானித்து பயணிக்கிறது, பேச்சிலையும் சரி, அம்மா கூட பேச்சுவார்த்தைகளாக இருந்தாலும் சரி, சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகளாக இருந்தாலும் சரி, நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது நிறைய விஷயங்களில் பாதிப்புகளை குறைச்சி கொடுக்கும். முக்கால்வாசி இந்த தை மாதம் பிறந்த முதல் 3 நாட்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு வாக்குறுதி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, உங்களோட ஷெட்யூல் ஒர்க்கில் இருந்தாலும் சரி, நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தினரோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது, ரொம்ப நாளாக கொஞ்சம் தனித்து விடப்பட்டது, ஃபேமிலிக்குள்ளே இன்வால்மெண்ட் இல்லாமல் இருந்துட்டு இருந்தவங்க ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது, பொருளாதார ரீதியான உயர்வுகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போது, வரவே வராதுன்னு இருந்த இந்த வருமானங்கள் கூட வர வச்சு ஏற்பாடுகள் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்க போது, புதிய தொழிலாக இருந்தாலும் சரி, புதிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இடமாற்றங்கள் மிகப்பெரிய ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள், புதிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறது. உங்களோட ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, இல்லை ஒரு வழக்கில் வந்து நான் பேச்சாளராக இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடியதெல்லாம் சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் உங்கள் பேச்சு திறமைக்கேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இளைய சகோதரம் வழியில் நல்ல ஒரு வாய்ப்புகள், உதவிகள் கேட்ட நிமித்தத்தில் வர வச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. ஆனால் தாய் வர்க்கத்தினர் அப்படின்னு பேசும்போது நிதானித்து ஹேண்டில் பண்ணுறதும், தாயாருடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறதும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்திருக்கிறது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது. தேவையில்லாத இரிட்டேஷன், அதே நேரத்தில் தேவையில்லாத வம்பு வழக்குகள். நார்மலாக போய் ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்கும் போதும் அவர்களுடைய பேச்சு தன்மை மாறுதலாக இருக்கிறதன் மூலிமா அங்கே ஒரு பஞ்சாயத்தை உருவாக்குறது, பிரச்சனைகளை இந்த மாதிரி நீ சண்டையே போட மாட்டே, ஏன் நீ புதுசு புதுசாக சண்டையை உருவாக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ எந்த இடத்துலையும் அவசியம் ஏற்பட்டால் பேசுறது எடுத்துக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் உத்தியோகத்தில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு தரும். அதே நேரத்தில் சிலருக்கு உத்தியோக இடமாற்றம் மகிழ்ச்சியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. 5ஆம் இடத்துல ராகு, குலதெய்வத்தோட பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது. 9ஆம் இடத்துல குரு, எதிர்பார்க்காத தன வரவுகளும் சரி வாய்ப்புகளையே ஏற்படுத்தி கொடுக்கும். என்னடா இது ஓடி போனவனுக்கு 9ல குரு, இந்த மாதிரிலாம் தத்துவம் சொல்லிட்டு நிறைய பயணிக்க போகிறீங்க, நிறைய அனுபவங்களை ஃபேஸ் பண்ண போகிறீங்க, நிறைய வருமானங்களை ஈட்ட போகிறீங்க. அதே நேரத்தில் சில உறவுகளுடைய உண்மையான முகங்கள் தெரிய போகுது. நல்லா சிரித்து கூடவே இருந்து சக்ஸஸ்க்குன்னே இருக்கக்கூடியவங்களே அவங்களுடைய வேலைக்குன்னு வரும்போது உங்களை தூக்கி போடுறது, யூஸ் அண்ட் த்ரோ பண்ணுறதெல்லாம் பார்க்க போகிறீங்க. பார்த்து நிதானித்து அந்த முகங்களை பதிய வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் வளர்ந்து காட்டுறது தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மைனஸாகவே இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்தி தரப்போது, திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி கொடுக்க போது. அதே போல் இரண்டாவது திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்க இந்த மாதத்தை அதை தவிர்க்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டங்கள் அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதங்கள் வந்து இந்த உறவு சார்ந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்தாலே சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு ஒரு அனுபவசாலியோடு போய் பேசும்போது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆவணங்களை ஆதாரங்களை பத்திரப்படுத்தி வைக்கிறது இன்னும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை வழி உறவோட மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்க போது, தந்தை வழி உறவுகளை நீண்ட நாள் கழித்து சந்தித்து மகிழ்ச்சியான ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்க போது, சொந்த தொழிலில் வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ராசி 12 ராசிகளே தொழில் மூலியமாக வெற்றியை சந்திக்க போகிறது துலா ராசி, தொழில் மூலியமாக பிரச்சனைகளை சந்திக்க போகிறது மேஷ ராசி. ஸோ கொஞ்சம் நிதானித்து ஹேண்டில் பண்ணுறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து லாபங்கள் அப்படின்னு சொல்லும்போது கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை செஞ்சு உங்களுக்கு லாபம் வந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கான கமிட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணி வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். நிறைய துளாராசியோட ஒரு விஷயம் என்னென்னா நகைச்சிட்டு போட்டுருவாங்க, 3 மாதம் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் அந்த சீட்டு எங்கே இருக்குன்னே தெரியாது.
நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபீல் பண்ணிகிட்டும் இருப்பாங்க, நான் போன வருஷம் போட்டேன், அப்போவே வாங்கியிருந்த அளவு நகை ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கும், இப்போ அதிகமாகிடுச்சு, இதோட வேல்யூவே குறைஞ்சி போச்சு அப்படின்றதெல்லாம் இந்த துலா ராசிங்க. ஏன்னா நகையை விட பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க துலா ராசி. வெளியூர் வெளி மாநிலம் செல்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க போது. ஒரு சிலர் குலதெய்வத்துக்கான நேர்த்திக்கடன்கள் செஞ்சு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ திருமண பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் சுய ஜாதகத்தை பார்த்து திருமணத்து பேச்சுவார்த்தை நடத்துறது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லற வாழ்க்கையில் கொஞ்ச காலமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதே போல் வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய பிரச்சனை இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த தை மாத பிறப்பு இல்லறத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியாக அனுகூலமாக வாழக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சிலருக்கு கலப்பு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதை ஏற்பனால கொஞ்சம் முன்னாடியே வீடியோஸ் வந்துட்டனால பார்த்துக்கோங்க. ஸோ ஜாதக பொருத்தத்தை அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சிலருக்கு அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக துளாராசிக்கு 4ஆம் இடத்துல பாதகாதிபதி அமர்ந்திருக்கிறது. கேஸ்ட்ரிக் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஹார்ட் வால்வுகளில் அடைப்புகள் ஏற்படுறது, இல்லைனாக்கா வால்வுகள் சார்ந்த பிரச்சனைகள், ரத்த ஓட்டம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறனால அதற்கேற்ற உணவுகள் எடுத்துக்கிறது, டைம்க்கு சாப்பிட்றதே பெரிய விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா ராசிக்காரங்களும் டைமுக்கு தான். ஆனால் இந்த துலாக்கு ஏன் இவ்வளோ சொல்கிறோன்னா, 6ல் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறது, நேரம் தவறிய உணவு, அதுவும் எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸ் தான், ஆறி போனது, சீஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிறதோடைய சைடு எஃபெக்ட்ஸு. ஸோ மேலும் இந்த தை மாதம் துளாராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்பும் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்க வணங்க வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தெய்வம். கோரப்பல்ல நீட்டிட்டு சிங்க முகத்தை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த பிரத்யங்கராவை நீங்கள் பிறந்த நட்சத்திரமான சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நாளில் உங்கள் நட்சத்திரம் வர நாளில் போயிட்டு அவளுக்கு ஒரு பூசணி தீபம், அமாவாசை தானே போடணும் அப்படிலாம் கிடையாது. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு பூசணி தீபம் போட்டு அவளை மனசார வணங்கிட்டு வரும்போது இந்த மாதம் நிறைய வெற்றிகளை கண்டிப்பாக சந்திப்பீங்க. உங்களுக்கான வெற்றிக்கான எண் பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் எண், வெற்றிக்கான வண்ணம் மஞ்சள் வண்ணம். நன்றி.